வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ஒரு எண் தொகுப்பின் சராசரி எக்ஸ். எண் தொகுப்பின் ஒவ்வொரு மதிப்பையும் இசட் என்ற எண்ணால் பெருக்கும் பொழுது அதன் சராசரின்னு 9th new book பேக்ல கேட்டு வச்சிருக்காங்க. இது ரொம்ப ஈஸிங்க. இங்க என்ன சொல்றான்னா, ஒரு எண் தொகுப்பு அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஒரு 10 எண்ணு இருக்குன்னு வச்சுங்க. எக்ஸாம்பிளுக்கு தான் ஒரு 10 எண்ணோட சராசரி எக்ஸ்ன்னு சொல்றான். இந்த 10 எண் இருக்கு இல்லையா, அதுல ஒவ்வொரு எண்ணா கூடயும் இசட்டுன்ற எண்ணை பெருக சொல்றான். சரிங்களா? அப்படி பெருகுனா அதோடைய சராசரி என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த மாதிரி கேட்டானா இதுல சராசரி எக்ஸ்ன்னு கொடுத்துருக்கானா, அதான் கூட எதை பெருக சொல்றான், இசட்டை. டைரக்டா இசட்டை பெருகிடுங்க. அப்ப இசட் எக்ஸ் ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இதே மாதிரி கொஸ்டின் பார்த்த அடுத்த செகண்ட்லயே மின்னல் வேகத்துல போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. வரக்கூடிய குரூப் 4 குரூப் 2 எக்ஸாமுக்கான கிளாஸ் தான் நம்ம டெய்லியும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில 3வது கிளாஸ் வந்தாச்சு. நம்மளுடைய கிளாஸோட நோக்கம் என்னன்னா, இப்போ நம்ம புள்ளியல்ல சராசரி எடுத்துட்டு இருக்கோம். சராசரியில ஒரு மாடல் எடுத்து அதுல 5 கொஸ்டின் இருந்தாலும் ஓகே, 5 கொஸ்டின் இருந்தாலும் ஓகே, ஒரு மாடலுக்கு ஒரு வீடியோ அப்படின்னு நடத்திட்டு வரோம். கரெக்டுங்களா? அந்த வரிசையில இன்னைக்கு 9 கேள்விகள் ஒரு மாடல்ல இருந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்களேன், 9th new book பேக்ல இருக்குதா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2016 மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் TNPSC நடத்துறாங்க, அதுல கேட்டிருக்காங்க. அப்புறம் 1998 TNPSC கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு மாடல் கொஸ்டின் 9th new புக்ல கேட்டிருக்கான். சரிங்களா? அது இதுவும் 9th new book, இதுவும் 9th new book, இதுவும் இது 2015 குரூப் 2 எக்ஸாமு, இது 9th new book plus 2021 TNPSC exam. பாருங்க, 9th புது புக்லயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 சம்மு, அதே மாதிரி லேட்டஸ்ட் TNPSC questions எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும், கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாவே பார்த்துக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இந்த 9 கேள்வியும் ஆன்லைன் டெஸ்டா கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்பதான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ரைட்டுப்பா, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் படிச்சிடுறேன். 11வது கேள்வி. ஆல்ரெடி 2 வீடியோல 5 5 10 கேள்வி பார்த்தாச்சு. 6 தரவுகளின் சராசரி 45. ஒவ்வொரு தரவுடன் 4 கூட்டினால் கிடைக்கும் சராசரியை காண்க. இது 2021 TNPSCலையும் 9th new புக்லையும் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, 6 தரவுகள், அதாவது 6 நம்பரோட சராசரி 45ன்னு சொல்லிட்டான். இந்த 6 நம்பர் இருக்கு இல்லையா, தரவுகள் டேட்டா, அதான் கூட ஒவ்வொன்றா கூடயும் 4ன்ற எண்ணை வந்து கூட்ட சொல்றான். அப்படி கூட்டினதுக்கு அப்புறம் ஒரு புதுசா சராசரி கிடைக்கும்ல, அது என்னன்னு கேட்கறாங்க. கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டான்னு வச்சுங்க, இங்க வந்து 6 தரவுகள் எந்த நம்பர் வேணாலும் இருக்கலாம். சரிங்களா? 10 எண்களோட சராசரி 45, 50 எண்களோட சராசரி 45, ஒன்னொன்னா கூட 4 நான் கூட்டுறேன், 10 நான் கூட்டுறேன், 20 நான் கூட்டுறேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. சரிங்களா? கான்செப்ட் புரியுதுங்களா? இந்த மாதிரி கேட்டுட்டானா எத்தனை நம்பர் இருக்கோ அதை நீங்க பார்க்கவே பார்க்காதீங்க. சரிங்களா? எத்தனை நம்பர்னா இருக்கட்டும். இப்போ 6 தரவுகள் சொல்றா இல்லையா, அது நீங்க கணக்கிலே எடுத்துக்க வேண்டாம். இப்போ 6 தரவோட சராசரி என்ன சொல்றான்? 45. அதை ஃபர்ஸ்ட் எழுதிக்கங்க. ஓகேவா? அந்த சராசரி என்ன சொல்றானோ அதை முதல்ல எழுதிக்கங்க. அதுக்கு அடுத்ததா இங்க என்ன சொல்றான்? 4ன்ற என்ன கூட்ட சொல்றான். ஒவ்வொன்னா கூடி 4ன்ற என்ன கூட்ட சொல்றான் இல்லையா, அந்த 4 இங்க பக்கத்துல எடுத்துட்டு வந்துருங்க. இங்க என்ன சொல்றான்? கூட்ட சொல்றான். கூட்ட சொன்னா டைரக்டா சராசரியா கூட கூட்டிடுங்க. அவ்வளவுதாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. புரியுதா சொல்றது? ஸோ என்ன நம்பரை கூட்ட சொல்றானோ அதை டைரக்டா சராசரியா கூட கூட்டிடுங்க. அப்ப 45ஓட 4 கூட்டினா 49. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளவுதாங்க, குழப்பமே வேண்டாம். இங்க எத்தனை தரவு சொல்றேனோ அதை பார்க்கவே பார்க்காதீங்க. எனக்கு தேவை சராசரி என்ன கொடுத்துருக்கானோ அதுவும் அதுல எந்த எண்ணெய் கூட்ட சொல்றானோ அதுவும் எடுத்து கூட்டிக்கிட்டாவே போதும். புரியுதா? புரியுதுப்பா. அடுத்தது இது வந்து நான் பின்னாடி சொல்றேன் 12வது கணக்கு ஏன்றது இப்போ முதல்ல சொன்ன குழப்பமா இருக்கும், அதனால லாஸ்டா சொல்றேன். அடுத்தது 13வது கேள்வி 9th new புக்ல கேட்டிருக்காங்க. 10 தரவுகளின் சராசரி 48. ஒவ்வொரு தரவுடன் 7 கழித்தால் கிடைக்கும் புதிய தரவுகளின் சராசரியை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்ப பாருங்க, இதே தான் இப்ப போன கணக்குல ஒரு எண்ணை கூட்ட சொன்னாங்க, ஏதோ ஒரு எண்ணெய், சரிங்களா? இதுல கழிக்க சொல்றாங்க. இப்போ இங்க பாருங்க, 10 தரவோட சராசரி 48ன்னு சொல்லிட்டான். இப்ப நீங்க என்ன பண்ணா, இந்த தரவு கொடுத்துருக்காங்க பாருங்க, எத்தனை தரவுகள் எண்ணிக்கை, அது வந்து கணக்குலயே எடுத்துக்காதீங்க, அதை பார்க்கவே பார்க்காதீங்க. அதோட சராசரி என்ன சொல்றான்? 48. அதை முதல்ல எழுதிக்கங்க, சரிங்களா? ஓகேவா? ரைட். இப்போ என்ன பண்ண சொல்றான்? ஒவ்வொரு எண்ணா கூட 7 கழிக்க சொல்றான், சரிங்களா? அப்ப என்ன நம்பரை கழிக்க சொல்றானோ அதை எழுதிக்கங்க. ஓகேவா? 7 என்ன பண்ண சொல்றான்? கழிக்க சொல்றான். கழிக்க சொன்னா டைரக்டா அந்த சராசரியில கழிச்சிருங்க. கூட சொன்னா டைரக்டா சராசரியில கூட்டுருங்க. அவன் என்ன சொல்றானோ சராசரியில செஞ்சீங்கப்பா, அவ்வளவுதாங்க, முடிஞ்சு போச்சு. 48ல 7 போச்சுன்னா 41. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடக்கடவுளே, இதெல்லாம் கேட்பானா அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு கேட்டுறாதீங்க. ஏன்னா அங்க பாருங்க, 2015 குரூப் 2ல கேட்டிருக்கான், 2021 TNPSCல கேட்டிருக்கான், சரிங்களா? ஸோ இதெல்லாம் கேட்குற கொஸ்டின் தான், ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? நார்மலாக போட்டால் கொஞ்சம் ஸ்டெப் இருக்கும், நம்ம ஷார்ட்கட்ல பொறுத்தாலும் உங்களுக்கு எளிமையா இருக்கு, சரிங்களா? அடுத்தது பாருங்க, 7 தரவுகளின் சராசரி 30. என்க ஒவ்வொரு எண்ணையும் 3ஆல் வகுத்து கிடைக்கும் புதிய சராசரியை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ 7 எண்களோட சராசரி 30ன்னு சொல்லிட்டான். இப்போ இங்க எத்தனை எண்களோ அதை நீங்க பார்க்கவே வேண்டாம். அப்படிதானே நான் சொன்னேன், அதை பார்க்க வேண்டாம். அடுத்தது சராசரி என்ன சொல்றான்? 30. அதை முதல்ல எழுதிக்கங்க. இப்போ ஒவ்வொரு எண்ணா கூடயும் 3 வகுக்க சொல்றான். சரிங்களா? இந்த 3ன்றதை மட்டும் எடுத்துக்கங்க. என்ன சொல்றான்? வகுக்க சொல்றான். வகு சொன்னா வகுத்துருங்க, பெருகு சொன்னா பெருகுங்க, கழிக்க சொன்னா கழிங்க, கூட்ட சொன்னா கூட்டுங்க. எதுல? சராசரியில. அவ்வளவுதாங்க. அப்ப நான் 30 3 வகுக்க சொல்றான். டைரக்டா சராசரி 30ல 3 வகுத்தா ஆன்சருங்க. அப்ப இந்த 3க்கு இந்த 3 கேன்சல். பார்த்து ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடாடா அடாடா சாமங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துலயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், பெல் மாதிரி. அதை கிளிக் பண்ணீங்கன்னா நிறைய ஆப்ஷன்லாம் வரும். அதில் முதல் ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணீங்க. ஏன் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மேக்ஸ் வீடியோ டெய்லி தான் போடுறோம். ஆனால் எந்த டைம் போடுறோன்னு எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியல. சரிங்களா? போட்டனா இல்லையான்னு கூட தெரிய மாட்டேங்குது. அப்படிதானே? அதுக்காக ஒவ்வொரு முறையும் வந்து மின்னல் வேகத்தில் போட்டிருக்கா இல்லையான்னு பார்ப்பீங்களா? அதெல்லாம் தேவையில்லை. ஸோ நம்ம வந்து நீங்கள் ஹால் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் எத்தனை மணிக்கு போட்டாலும் அடுத்த செகண்டே யூடியூப்காரனே உங்களுக்கு வந்து மெசேஜ் அனுப்பிச்சிடும், நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சரிங்களா? இந்த வீடியோ போட்டிருக்கான்னு நீங்கள் அப்படியே ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கு தான், வேற ஒன்றுக்கு இல்லை. அடடே நல்லா இருக்குல்ல? சரி பண்ணிட்டீங்களா? சூப்பர்ப்பா. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 15வது கேள்விங்க. 12 தரவுகளின் சராசரி 20. ஒவ்வொரு தரவுடன் 6 6ஆல் பெருக்கி கிடைக்கும் புதிய தரவுகளின் சராசரியை காண்க. அவ்வளவுதான். பாருங்க, இங்க எத்தனை தரவுகள் எத்தனை நம்பர்ஸ் கொடுக்குறானோ அதை நீங்க கன்சிடர் பண்ண தேவையில்லை. அதுக்கான சராசரி 20ன்னு சொல்லியிருக்கான், அதை ஃபர்ஸ்ட் எழுதிக்கிறேன். அதுக்கு அடுத்ததா என்ன பண்ண சொல்றான்? 6 பெருக்க சொல்றான். டைரக்டா அந்த சராசரியில அந்த நம்பரை பெருக்குங்க. ஓர் ஆறு ஆறு ஈராறு 12, அந்த 0 பக்கத்துல போட்டா 120. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஒரே செகண்ட் முடிஞ்சிடுச்சு. சூப்பர்பா. அடுத்ததா இப்போ உங்களுக்கு ஒரு ஹோம் மார்க் கொடுக்கலாமா? 16வது கேள்வி. 12 எண்களின் சராசரி 24. ஒவ்வொரு எண்ணையும் 3ஆல் பெருக்கி கிடைக்கும் புதிய சராசரியை காண்க. அடே முடிஞ்சுவாச்சே. இதுல அந்த கொஸ்டின் படிக்கும் போதே டக்கு டக்குன்னு என்ன பண்ணணும்னு தெரியும். அவ்வளவுதான். போட்டிங்களா? Very good. இவ்வளவுதாங்க. நம்ம ஹோம் மார்க்குன்னு சொன்னா தயவு செஞ்சு போடுங்க. ஓகேங்களா? நீங்க உங்களுக்கு மனசுல போறதை விட இங்க கமெண்ட்ல கொடுக்கும் போது தான் நீங்க போட்டீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியும். அதுக்காக தான். சரிங்களா? ஆப்ஷன் ஏ 72, பி வந்து 30, சி வந்து 48, டி வந்து 27 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சூப்பருங்க. அடுத்த கேள்வி போயிடலாம். அடுத்தது 1998. அடேங்கப்பா, நான் பிறந்த இயர்ல கேட்டிருக்காங்களே. அதாவது இதுல எப்படி கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. 100 உறுப்புகளின் சராசரி 60. ஒவ்வொரு உறுப்பிலிருந்து 8ஐ கழித்து 4ஆல் வகுத்து கிடைக்கும் புதிய சராசரி. பாத்தீங்களா? உடனே குழப்பிக்காதீங்க. இப்போ இதுக்கு முன்னாடி வந்து நம்ம கூட்ட சொன்னா கூட்டிட்டோம், கழிக்க சொன்னா கழிக்கிட்டோம், பெருக்க சொன்னா பெருக்கிட்டோம், அதெல்லாம் ஒவ்வொன்று தான். ஆனால் இந்த இடத்துல என்ன சொல்றான்னா 100 எண்ணோட சராசரி 60ன்னு சொல்லிட்டான். ஒவ்வொரு இந்த 100 எண்ணு இருக்கு இல்லையா, அது ஒவ்வொரு எண்ணா கூடயும் 8 கழிக்கிறானா, அப்புறம் 4 வகுக்கிறானா. அப்படின்னும் போது குழப்பமே தேவையில்லை. என்னென்ன சொல்றானோ அப்படியே செய்யலாம். சரியா? நல்லா கவனிங்க. இப்போ நம்ம எத்தனை உறுப்போ அது கன்சிடர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். கரெக்டாக? அப்போ அந்த 100 வந்து நீங்கள் கணக்கிலே எடுத்துக்கூடாது. அந்த சராசரி 60 அதை ஃபர்ஸ்ட் எழுதிக்குங்க. இதுல இந்த லைன்ல ஃபர்ஸ்டா என்ன கொடுத்துருக்கான் அதை செய்யணும், குழப்பக்கூடாது. சரிங்களா? முதல்ல என்ன கொடுக்குறான், 8 கழிக்க சொல்றான். சரிங்களா? அப்ப 8 கழிக்க சொல்றான்னா முதல்ல நீங்க என்ன பண்றீங்க, 8 கழிச்சிருங்க. ஓகேங்களா? புரியுதுங்களா? இருங்க, இது ஆயிடுச்சு அங்கிட்டு இல்லை கொஸ்டின் தெரியாது. ஓகேங்களா? அப்ப நான் 8 கழிச்சிட்டேன். அப்போ 60ல 8 கழிச்சா 52ன்னு வரும். கரெக்டுங்களா? ரைட், 52ன்னு வந்துருச்சு. இப்போ அடுத்த ஸ்டெப் என்னென்ன பண்ணா 4 வகுக்கணும். ஓகேவா? அந்த லைன்ல முதல்ல என்ன சொல்றான், ஏன்னா அடுத்த கணக்குல என்ன பண்ணுவான், கூட்ட சொல்லி கழிக்க சொல்லுவான், பெருக்க சொல்லி வகுக்க சொல்லுவான். அவன் என்ன சொல்றானோ முதல்ல என்ன இருக்குது கழிக்கணுமா, அதை முதல்ல சராசரியில கழிச்சிருங்க. அது ஒரு விடை கிடைக்கும் 52ன்னு. கரெக்டா? இது என்ன பண்ண அடுத்தது என்ன எண் கொடுத்துருக்கணும் அதை வகுத்துக்கணும், அவ்வளவுதான். அடடடா, அப்ப 4 வகுத்துங்க. இப்படி பார்த்தீங்கன்னா இதுல பாதி 2, இந்த 52ல பாதி 26. கரெக்டா? 50ல பாதி 25, 2ல பாதி 1 26. அதுக்கடுத்து தான் 2ல பாதி 1, இந்த 26ல பாதி 25ல பாதி 20ல பாதி வந்து 10, 6ல பாதி 3, 13. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அவ்வளோதாங்க. ஒரு செகண்ட் மனசுலேயே போடலாம். புரியுதுங்களா? சூப்பர்ப்பா. அடுத்த கேள்வி போயிடுவோம். தெளிவா புரியுதா? பாருங்க, எல்லா மாடலுமே நான் சொல்லி கொடுத்துட்டேன்னு சொல்றேன். சரிங்களா? அடுத்தது பாருங்களேன், இந்த கேள்வி இதே கேள்விதான் 2015 குரூப் 2லையும் கேட்டிருக்காங்க. 2016 மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் TNPSC நடத்துறாங்க, அதில் கேட்டிருக்காங்க. பாருங்க, 4 எண்களின் சராசரி 20 என்க. ஒவ்வொரு எண்ணுடன் சியை கூட்டினால் எண்களின் சராசரி 22 எனில் சியின் மதிப்பு காண்க அப்படின்னு சொல்லிட்டான். இது என்னப்பா புதுசா இருக்குதே அப்படின்னு கேட்டா எப்படி வேணாலும் வளைச்சு வளைச்சு கேட்பாங்க. சரிங்களா? டைரக்டா கேட்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு கொஸ்டின் புரிஞ்சா போதும். என்ன சொல்றான், 4 எண்ணோட சராசரி 20 தான். அப்போ முதல்ல 20 எழுதிக்கலாம். சரியா? அதுக்கு அடுத்ததான் என்ன சொல்றான்னா ஒவ்வொரு எண்ணா கூடயும் சியை கூட்டுறாங்களாம். சரி, அப்ப நான் என்ன சொல்றேன், ஒவ்வொரு எண்ணா கூட என்ன பண்ண சொல்றானோ அதை டைரக்டா சராசரியா கூட செய்ய சொன்னேன், அப்படிதானே? அப்ப சியை கூட்ட சொல்றேன்னா டைரக்டா நீங்க சராசரியா சியை கூட்டு வேண்டியதுதான். அப்படி சியை கூட்டினதுக்கு அப்புறம் புதிய சராசரி 22ன்னு சொல்லிட்டான். அதை அப்படி எழுதிக்கலாமா? இதுக்கு முன்னாடி வந்து நமக்கு அந்த சராசரி புதிய சராசரி கேட்டான். இதுல வந்து என்ன என்ன கூட்டுறானோ அதையே கேட்டிருக்கான். கரெக்டா? அவ்வளோதான். இப்போ எனக்கு சியோட வேல்யூ வேணும். அப்போ இந்த 20 ஈக்குவல் டு என்னன்னு பக்கம் போச்சுன்னா, ஏன்னா எனக்கு சி வேணும். ஓகேங்களா? 20 வந்து கூட்டல் இருக்கு, ஈக்குவல் டு என்னன்னு போனால் கழிச்சலாம் மாறும். அப்போ 22ல் 20 போனால் 2ன்னு கிடைக்கும். அவ்வளோதான் ஆன்சர். ப்ளஸ் 2 கரெக்டாக. அது பாருங்க, -2 +2 இருக்குது, பார்த்து போடுங்க. 22ல் 20 கழிஞ்சிச்சுன்னா 2ன்னு கிடைக்கும். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி. இப்போ நம்ம குரூப் 4 எக்ஸாம்லையும் இதே கேள்வி கொஞ்சம் டிங்கரிங் பண்ணி கேட்பான். நமக்கு கான்செப்ட் தெளிவாக புரிஞ்சுக்கணும். புரியுதா இல்லையான்றத தயவு செஞ்சு சொல்லுங்க. அடுத்ததாக இருங்க, இதில் முதல் நம்ம குரூப் 2 கொஸ்டின் விட்டு வந்தோம் இல்லையா, அது எப்படி கேட்டுறான்னு பார்த்துருவோம். இந்த கேள்வி தான் கரெக்டாக. இங்கே பாருங்க, இருங்க, இதை அழிச்சிடுறேன், ஏன்னா கொஸ்டின் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் இல்லையா. ஓகே, அழிச்சாச்சு. 4 மதிப்புகளின் சராசரி 20. ஒரு எண், நல்லா புரிஞ்சுங்க, ஒரு எண் 4 மதிப்புகள் மதிப்பு கூட்டப்பட்ட பின்பு சராசரி 22 எனில் கூட்டப்பட்ட எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நல்லா புரிஞ்சுங்க, இது குரூப் 2 கொஸ்டின். அதாவது 4 எண்ணோட சராசரி 20ன்னு சொல்லிட்டான். இந்த 4 எண்ணா கூட ஒரு எண்ணை கூட்டுறாங்களாம். இதுக்கு முன்னாடி இப்ப நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் கொஸ்டின் பார்த்தோம், சிஏ கூட்டுறான்னு சொன்னான். இதுல என்னன்னா ஒரு எண், ஏதோ ஒரு எண்ணை கூட்டுறானா அவன். நல்லா புரியுதா கொஸ்டின்? 4 மதிப்புகளோட சராசரி வந்து 20. ஒரு எண்ணு 4 மதிப்புகளுடன் கூட்டினால், ஓகேவா, 4 கூட்ட சொல்ல, ஒரு எண்ணை 4 மதிப்போட கூட்ட சொல்றான். கொஸ்டின் தெளிவா புரிஞ்சுக்கணும். அதுதான் உங்களை Online Test எழுத சொல்றதே, சரிங்களா? ஏன் உங்களை Online Test எழுத சொல்றேன்னா, இப்ப நத்து முடிச்சுட்டுனா நீங்க ஒரு முறை அந்த கொஸ்டினை படிச்சுட்டு அட்டன் பண்ணும்போது அப்படியே புரியும். ஓகேங்களா? சரி, அப்போ ஒரு எண் வந்து 4 மதிப்பாக கூடி கூட்டினாங்கன்னா அதுக்கப்புறம் சராசரி 22ன்னு மாறுதான். அப்ப அந்த ஒரு எண் என்னது, நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். கூட்ட சொல்றேன், அதனால டைரக்டா சராசரியாக கூட்டிட்டேன். புரியுதுங்களா? இப்போ இதோட ஆன்சர் 22ன்னு சொல்றான். பாருங்க, இதே கேள்விதான் 2016 கேட்டிருக்கான். பட் அவன் சீன் போட்டான், இங்க எதுவுமே கொடுக்கல. ஓகே, புரியுதா? அப்ப எனக்கு இந்த எக்ஸோட வேல்யூ அந்த ஒரு எண் வேணும். அப்ப இந்த 20 ஈக்குவல் என்ன போச்சுன்னா மைனஸ்ல போகும். ஏன்னா பிளஸ்ல இருக்கு இல்லையா, மைனஸ்ல போகும். அப்ப 22ல 20 போனா 2. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இப்ப புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி மெத்தேடு. ஸோ குழப்பிக்காதீங்க. ஃபைனல் கொஸ்டின் போயிடலாம். ஃபைனல் கொஸ்டின் இது வந்து பார்த்தீங்கன்னா 9th book பேக்ல இருக்குதுங்க, சரிங்களா? நியூ புக்ல. ஒரு எண் தொகுப்பின் சராசரி எக்ஸ், எண் தொகுப்பின் ஒவ்வொரு மதிப்பையும் இசட் என்ற எண்ணால் பெருக்கப்படும் பொழுது அதன் சராசரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்ப பாருங்க, இதுக்கு முன்னாடிலாம் நம்பர்ஸ்லாம் கொடுத்துருந்தான். இப்ப எதுவுமே சொல்ல, எல்லாமே ஏபிசில, அதாவது எழுத்துல இருக்கான். ஒரு எண் தொகுப்புங்க, ஏதோ ஒரு குறிப்பிட்ட எண் தொகுப்பு இருக்கு, அதோட சராசரி எக்ஸ்ன்னு சொல்லிட்டான். ஸோ அந்த நம்ம சராசரியை முதல்ல எழுதிக்கணும். நெக்ஸ்ட் என்ன சொல்றான்னா, அந்த தொகுப்போட ஒவ்வொரு மதிப்பாக கூட இசட்டை பெருக்க சொல்றான். அவன் என்ன செய்ய சொல்றானோ அதை அப்படியே செஞ்சிருங்க. பெருக்கல் இசட் போட்டுக்கிறேன். சரிங்களா? அப்ப இது எப்படி எழுதலாம், எக்ஸ் இசட்னு எழுதலாம். சரிங்களா? ஏன்னா அந்த பெருக்கலுமே இங்க ஆப்ஷன்ல கொடுக்கல, வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா?
அப்போ இங்கே பாருங்க, எக்ஸ் பிளஸ் இசட் இல்லை, ஏன்னா கூட்டினா தான் எக்ஸ் பிளஸ் இசட்னு வரும். X minus Z, X minus இசட்னா என்ன அர்த்தம்? கழிக்க சொன்ன ஒவ்வொரு உறுப்பாக கூட இசட்டை கழிக்க சொன்னா தான் எக்ஸ் மைனஸ் இசட்னு வரும். கரெக்டா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இசட் எக்ஸ், இசட் வந்து இசட்டையும் எக்ஸ், அதாவது சராசரியும் அந்த எண்ணையும் பெருக்கியிருக்காங்க. அப்போ இதான் கரெக்ட். கீழே வந்து எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க, அது ஆன்சர் எதுக்குமே இல்லை. ஓகேங்களா? புரியுதுங்களா? அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. 5 கணக்கு வந்து புது புக்கு 9th புக்கில் இருக்குது. மீதி கணக்கு எல்லாமே ஓல்டு கொஷின் பேப்பர். ஒரு ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன், தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். சரிங்களா? இந்த கான்செப்ட் கரெக்டாக இருக்கா? ஓகே, அடுத்த மாடல் வந்து அடுத்த கிளாஸில் சந்திக்கலாம். மறக்காம ஹோம்ஒர்க் சமுக்கு ஆன்சர் போட்டுருங்க. Bye brother and sister.